வணக்கம் நண்பர்களே. திருப்பரங்குன்றம் விஷயம் மிக அதிகமான பேசு பொருளாக இருக்கிறது. அந்த திருப்பரங்குன்றம் மலை மீது இருக்கக்கூடிய தீபத்தூண், அங்கு இருக்கக்கூடிய தர்கா, இது இரண்டையும் மையப்பொருளாக வைத்து அவரவர் தூண் இதெல்லாம் பேசுகிறாங்க. நான் அதுக்குள்ளெல்லாம் போக விரும்பலை. அது நூற்றாண்டுக்கும் மேலான ஒரு சர்ச்சையான விஷயம் அப்படியெல்லாம் அதை வரலாறு இழுக்கிறாங்க. அதுக்குள்ளே நம்ம போக வேண்டாம், நடுநிலையோடு பேசுவோம். சேனல் இது வரைக்கும் Subscribe பண்ணாதவங்க Subscribe பண்ணிக்கங்க, நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள். என்னுடைய நடுநிலையான கருத்துக்களாக இருந்தால் நீங்கள் விமர்சனம் பண்ணலாம். எதுவாக இருந்தாலும் நீங்கள் விமர்சனம் நாகரிகமான முறையில் பண்ணலாம். ஒரு இந்து வழிபாட்டு முறையை மதிக்கிறவன் என்ற அடிப்படையில் ஒன்றை கேட்கிறேன். நேரடியாக விஷயத்துக்கே வருவோம். இந்த தீபம் ஏற்ற வேண்டும் என்று நீதிமன்றத்தில் மேல்முறையீடு, மேல் முறையீடு, வழக்கு இதெல்லாம் தொடுத்தவர்கள் ஒருபுறம் இருக்கட்டும். இந்துக்கள் இந்த திருப்பரங்குன்றம் மலை மீது ஏறி சென்று அந்த தீபத்தூணில் தீபம் ஏற்றுனாங்கன்னா அந்த நிகழ்ச்சியில் அங்கே இருக்கிற தர்கா இடிக்கப்படும். எப்படி பாபர் மசூதியை எப்படி கரசேவை என்ற ஒரு பெயரில் ஒரு கூட்டம் சென்று இடித்ததோ அதுபோல் இதை இடித்து விடுவார்கள், தரைமட்டமாக்கி விடுவார்கள் அப்படின்னு ஒரு கூட்டம் சமூக வலைதளங்களில் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். நான் கேட்பது ஒன்றே ஒன்றுதான், அப்படி செய்வார்களா? அப்படி செய்யக்கூடியவர்களா என்று கொஞ்சம் சிந்தித்து பார்க்கணும். திருமாவளவன், கனிமொழி, டிஆர் பாலு, அப்புறம் மற்ற மாபெரும் அறிஞர்கள், புத்திசாலிகள்லாம் விட்டுருங்க. இவங்ககிட்ட கேட்டுட்டு நம்ம சாமி கும்பிட வேண்டிய அவசியம் இல்லை. நீங்கள் ஒரே ஒரு உத்தரவு போடுங்க. இந்த தீபத்தூண்ல தீபம் ஏற்றுவதற்கு யாரெல்லாம் ஆதரவு தெரிவிக்கிறார்களோ அதில் முக்கியமாக பாஜக, நீங்கள் சந்தேகப்படுகிற பாஜக, ஆர்எஸ்எஸ், இந்து முன்னணி இன்னும் இந்து அமைப்புகள், இந்த அமைப்புகளை சேர்ந்த முன்னணி தலைவர்களும் அதில் கலந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லுங்கள். யாராவது கத்தி கடப்பாறையோடு போனால் தானே ஒரு கோயிலையோ ஒரு கட்டடத்தையோ இடிக்க முடியும். நீங்கள் இங்கே நகரத்தில், இங்கே நகரத்தில் இல்லை, அந்த மலை மலை ஏறும்போதே நீங்கள் பார்த்துடலாமே, தடுக்கலாமே. நீங்கள் தீபம் ஏற்றுபவர்கள் தீபம் ஏற்றும் பொருட்களை முதலில் அனுப்புங்கள். அதன் பின்பு இந்த தலைவர்கள், ஏன்னா அந்த தலைவர்களுக்கு அந்த பொறுப்பு வந்துடும். அப்படி ஒரு இந்துவும் அந்த ஒரு முஸ்லீம் ஆலயத்தை, தர்காவை, இஸ்லாமிய மத வழிபாட்டு தலத்தை இடிக்க வேண்டும் என்று யாரும் திருப்பரங்குன்றத்துக்கு போக, திருப்பரங்குன்றம் மலை மேலே ஏற மாட்டாங்க. அதுதானே உண்மை. இந்த எளிய உண்மையை கூட புரிஞ்சுக்கிட மாட்டாங்க.